திருப்பதி ஸ்ரீவாரி அமைப்பில் சேவை செய்ய வாய்ப்பு கேட்ட இஸ்லாமிய பக்தர். திருப்பதி ஸ்ரீவாரி அமைப்பில் சேவை செய்ய தொலைபேசி மூலம் தேவஸ்தான நிர்வாக அதிகாரியை தொடர்பு கொண்டு இஸ்லாமிய பக்தர் ஒருவர் வாய்ப்பு கேட்டுள்ளார். திருப்பதி மலைக்கு வரும் பக்தர்களுக்கு சேவை செய்யும் வாய்ப்பை பக்தர்களுக்கு வழங்கும் வகையில் திருமலை திருப்பதி தேவஸ்தான நிர்வாகம் ஸ்ரீவாரி சேவை என்ற பெயரிலான தன்னார்வ சேவை அமைப்பை நிர்வகித்து வருகிறது. தேவஸ்தானத்தின் தன்னார்வ சேவை அமைப்பில் லட்சக்கணக்கான பக்தர்கள் உறுப்பினராக சேர்ந்து திருப்பதி மலையில் மட்டுமல்லாமல் தேவஸ்தானத்திற்கு சொந்தமான அனைத்து கோயில்களிலும் பக்தர்களுக்கு சேவை செய்து வருகின்றனர். இது தவிர அன்னதான கூடத்தில் காய்கறிகள் வெட்டிக் கொடுப்பது, உணவு பரிமாறுவது, கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு வழிகாட்டுவது, திருப்பதி மலையின் டைரிகள், காலண்டர்கள் ஆகியவற்றை விற்பனை செய்வது உள்ளிட்ட பல்வேறு வகைகளில் அவர்கள் சேவையாற்றி வருகின்றனர். இந்நிலையில் இன்று தேவஸ்தான நிர்வாக அதிகாரியை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பக்தர்கள் பேசும் டயல் ஈகோ நிகழ்ச்சி திருப்பதி மலையில் உள்ள அன்னமையா பவன் கூட்ட அரங்கில் நடைபெற்றது. அப்போது நிர்வாக அதிகாரி தர்மா ரெட்டியை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசிய உசேன் பாஷா என்பவர், ஸ்ரீவாரி சேவை அமைப்பில் உறுப்பினராக சேர்ந்து சேவை செய்வதற்காக ஆன்லைன் மூலம் எனது பெயரை பதிவு செய்து கொள்ள நான் முயற்சித்தேன். ஆனால் இயலவில்லை. எனவே ஸ்ரீவாரி சேவை அமைப்பில் உறுப்பினராக சேர்ந்து திருப்பதி மலையில் சேவை செய்யும் வாய்ப்பை எனக்கு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நிகழ்ச்சிக்குப் பின் செய்தியாளர்களுடன் பேசிய நிர்வாக அதிகாரி தர்மா ரெட்டி, உசேன் பாஷாவின் கோரிக்கை மூலம் வேற்று மதத்தினரும் திருப்பதி மலைக்கு வந்து ஏழுமலையான் பக்தர்களாக சேவை செய்ய விருப்பம் கொண்டிருப்பது தெரிய வந்துள்ளது. எனவே ஆஃப்லைன் அடிப்படையில் வேற்று மதத்தினர் தங்களுடைய பெயர்களை பதிவு செய்து ஸ்ரீவாரி சேவை திட்டம் மூலம் சேவை செய்ய வாய்ப்பு வழங்கவும், இதற்காக சிறப்பு நெறிமுறையை ஏற்படுத்தி ஆவணம் செய்யவும் தேவஸ்தான மக்கள் தொடர்பு அதிகாரிக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது என்று கூறினார்.